சிறப்பான இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற முப்பது ஆண்டு காலம் தன் பயணத்தை மேற்கொண்டு கழக பொதுச் செயலாக அரும்பணியாற்றி வருகிற என் அன்பிற்கினிய அருமையண்ணன் புசி ஆனந்தன் அவர்களே ஆற்றுமிக்க போர்படை தளபதியாக விளங்கிக் கொண்டிருக்கிற பொதுச் செயலாளர் சகோதரர் அர்ஜுன் அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நிர்மல் குமார் அவர்களே வெங்கட்ராமன் அவர்களே ஸ்ரீதர் அவர்களே இஸ்லாமிய பெருமக்களே இந்த நல்ல நிகழ்ச்சியை சென்னை மாநகரத்தை அமைக்க இருக்கிற ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய கழகத்தின் செயலாளர்களே போர்பொடையாக இங்கே வருகிற ஆண்டோர் பெருமக்களே சகோதரிகளே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று பார்க்கின்ற காட்சியை நான் காணுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது எப்படி ஆர்ப்பரித்தார்களோ அதை போலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி போகிறார் என்ற வரலாற்றில் படைக்கிற கூட்டமாக இந்த கூட்டம் என்று கருந்து கொண்டிருக்கிறது நான் பல தலைவர்களோடு சந்தித்து தேர்தல் காலத்தில் நின்று அவர்களோடு பணியாற்றி இருக்கிறேன் ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற நிலைகளை பார்க்கின்ற போது ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் இங்கே பத்தாயிரம் பேர் இங்கே கூடியிருக்கிறேன் சொன்னால் இது ஒரு வரலாறு படைக்கிற இயக்கம் தளபதியின் இயக்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இதற்கு முன்னாலே பல்வேறு நிகழ்ச்சி நான் பார்த்திருக்கிறேன் ஒரு நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்றால் இதுபோன்ற கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரு கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும் ஆனால் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் உங்களை மிஞ்சுவதற்கு எந்த இயக்கத்தாலும் முடியாது என்பதை நாடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது நீங்க இருக்கிற நண்பர்கள் சொன்னார்கள் அவர் சொன்ன இரண்டே வரைக்கு நாடே இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறது பல்முனை தாக்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஊடக ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வந்தே தீர்வேன் என்று சொன்ன ஒரே சொல்லிற்காக எத்தனை பேர் இன்றைக்கு வதனம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை காண முடிகிறது வருவார் வெற்றியை காண்பார் இங்கே சொன்னார்களே இஸ்லாமிய பெருமக்கள் அவர் இங்கே நிற்க வேண்டும் அங்கே நிற்க வேண்டும் என்பதல்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி அவர் தான் நிற்கிறார் அவர்தான் வேட்பாளர் தான் தமிழகத்தில் இனி கோட்டைக்கு வருகிற வரலாறு தமிழ்நாட்டில் இருக்காது என்ற வரலாறு தான் வெற்றி கழகத்தின் மூலமாக இன்றைக்கு பிரதிபலித்துக் கொண்டிருக்கிற காட்சியை நாங்கள் காணுகிறோம் வருகின்ற உங்களை போன்றவர்களை பார்க்கின்ற போது மற்ற இயக்கத்திற்கும் நமக்கும் இருக்கிற வேறுபாடு இதுதான் சத்தியும் சிவனும் ஒன்றாக இருக்கின்ற இடம் வெற்றி கழகத்திலே மட்டும்தான் இருக்கிறதே தவிர எந்த கழகத்திலும் பெண்களுக்கு முழு உரிமைங்க வழங்கப்பட்டு இருக்கிறது இதை காணுகிற போதுதான் எல்லோரும் வேந்து போய் கொண்டிருக்கிறார்கள் வேந்து மட்டுமல்ல பயந்து போய் கொண்டிருக்கிறார்கள் நாளை காலம் மாற போகிறது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை தொண்ணூறு நாட்கள் தான் உங்களை பார்த்த அனைத்து அதிகாரிகளும் வாருங்கள் அமருங்கள் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் விரைவில் இருக்கிறது என்பதை நீங்கள் மனதிலே வைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதும் அவர்தான் வெற்றி பெறுவார் அவர்தான் கோட்டைக்கு வருவார் என்ற வரலாற்றை தமிழ்நாட்டை நாம் படைப்போம் வாருங்கள் நல்ல பணிகளை ஆற்றுங்கள் எல்லா சிறப்புகளோடும் உங்கள் பணிகள் அமைகிற போது நம்மை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் முடியாது என்ற வரலாற்றின் படைத்து காட்டுங்கள் என்று அழைத்து உங்களை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்